உத்திரமேரூர் அருகே இறுதிச் சடங்கிற்கு சென்றவர்களில் மின்சாரம் பாய்ந்து ஒருவர் பலியானார், இருவர் காயமடைந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த மங்களம் கிராமத்தைச் சேர்ந்தவர் முதியவர் நாகப்பன். இவர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இவரின் இறுதி ஊர்வலத்திற்காக செல்லும் சொர்க்கரதம் என்ற வாகனம் வரவழைக்கப்பட்டு இவரின் உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிலையில் இடுகாட்டு அருகே சென்றபோது சாலையில் இருந்த மேட்டு பகுதியினை வாகனம் செல்வதற்காக வாகனத்தினை உடன் வந்த உறவினர்கள் பின்னால் தள்ளியுள்ளனர். அப்போது சாலையின் குறுக்கே சென்ற மின் ஒயரில் வாகனத்தின் மேலிருந்த அலங்கார கோபுரத்தின் மீது பட்டது. இதில் வாகனத்தை தள்ளிய 3 பேர் தூக்கி வீசப்பட்டு வாகனத்தின் முன்பக்க டயர்கள் இரண்டும் தீ பற்றியது. இதில் முகில் என்ற 24 வயது வாலிபர் உடலில் தீ பரவியது. இதை கண்ட அக்கம்பக்கத்தினர் தீயினை அணைத்து காயமடைந்த முகில், ரவி, பாஸ்கர் ஆகியோரை மீட்டு chengalpettu அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவத்தில் ரவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பாஸ்கர் மற்றும் முகில் ஆகியோர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டனர். தகவலறிந்த சாலவாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.